பிரித்தானியாவில் இப்படி ஒரு துன்பமா என்ற தலைப்பை பார்த்துட்டு அது என்ன துன்பம்? இங்க பொருட்கள விலை அதிகரிப்பா, அல்லது வீட்டு வாடகை அதிகரிப்பா, அல்லது நாட்டில் அங்கங்கே நடக்கிற வன்முறைகளா என்று சொல்லி நீங்கள் யோசிக்கிறது எனக்கு விளங்குது. ஆனால் நான் சொல்ல போகிற இந்த துன்பம் வந்து ஒரு வித்தியாசமான துன்பம், ஒரு சுவாரஸ்யமான துன்பம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான துன்பம். அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்கான துன்பம்? துன்பம் என்றாலே எங்களுக்கு பிடிக்காதே, அது கொடூரமாகத்தானே இருக்கும், அது எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க முடியும் என்று சொல்லி நீங்கள் கேட்கறது எனக்கு விளங்குது. எனவே நான் நேரடியாகவே சொல்கிறேன், இந்த துன்பம், இந்த இன்ட்ரெஸ்டிங்கான துன்பம் எங்கே ஆரம்பிச்சேன்னு சொன்னால் இங்கே ஆரம்பித்தது. எஸ், இந்த ஊரில் ஆரம்பித்தது. இந்த ஊர் நாங்கள் எங்கட ஊரில் இருக்கும்போதே கேள்விப்பட்ட நாங்கள் நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்குள்ள சின்ன வயசில் புத்தகத்திலேயே இருக்கும் கிரீன்விச் நெடுங்கோடு, கிரீன்விச் அகலாங்கு, கிரீன்விச் நெட்டாங்கு. இந்த உலகத்திலேயே வந்து நேரம் உற்பத்தி ஆகிற இடம், நேரம் உற்பத்தி ஆகிற அந்த புள்ளி வந்து கிரீன்விச் என்று சொல்லி எங்கட நாட்டில் எங்கட பள்ளிக்கூடத்தில் இதை பற்றி படிச்சிருக்கிறோம். அதோட நேரத்தை சொல்லும்போது பக்கத்திலேயே கூடவே ஜிஎம்டி என்று சேர்த்து சொல்றது. அந்த ஜிஎம்டி என்று சொன்னால் கிரீன்விச் மீன் டைம் என்று சொல்லியும் நாங்கள் சின்ன வயசுல படிச்சுக்கிறோம். சரி என்று போட்டு யூகேக்கு வந்து அந்த கிரீன்விச் எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி பார்த்தா இங்கே இருக்கிறார்கள் சொல்லிச்சினோம், இங்கே கிரீன்விச் என்று சொல்லி ஒரு ஊரே கிடையாது, அப்படி ஒரு ஊரே கிடையாது என்று சொல்லி சொல்லி போடணும். அது அப்படி இல்லாமல் இருக்க முடியும்? அதுதான் லண்டன்ல இருக்க கிரீன்விச் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டோமே என்று சொன்னால், இல்லை இல்லை, அதுண்ட பேர் வந்து கிரீன்விச் கிடையாது, முதல்ல வந்து அந்த கிரீனே கிடையாது, நாங்கள் நிற்கிற மாதிரி அந்த பச்சை அந்த கிரீன் அது கிரீனே கிடையாது, அதில் வார ஒரு ஈயை உச்சரிக்க கூடாது, அது வந்து கிரென் கிரென் என்று சொல்லிச்சினோம். இது என்ன அநியாயமாக இருக்குன்னு சொல்லி போட்டு சரி பக்கத்தில் உள்ள வேர்டை பார்த்தோம்னு சொன்னால் அப்போ கிரென் விச்சான்னு கேட்டால் இல்லை இல்லை, அதில் உள்ள டபிள்யூவையும் உச்சரிக்கக்கூடாது. எனவே ஈயையும் டபிள்யூவையும் தூக்கிட்டு இதை நாங்கள் சேர்த்து கிரனிச் என்று தான் சொல்லணும் என்று சொல்லி அதை பார்த்தோன்னே முதலாவது துன்பம் ஆரம்பிச்சுது. நாங்கள் சின்ன வயசுல இருந்தே கிரீன் which green which என்று கேள்விப்பட்டுட்டு இப்போ திடீரென்று இங்கே வந்து அது கிரீன் which கிடையாது கிரனிச் என்னும்போது அதில் ரெண்டு எழுத்தை உச்சரிக்கவே கூடாதுன்னு சொல்லும்போது துன்பம் ஆரம்பித்தது. அப்படியே பார்த்தா அங்கால இன்னும் ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அந்த ஊரும் வந்து டபிள்யூஐசிஹெச்ல முடியுது. சரி, லண்டனுக்கு இருக்கக்கூடிய கிரீனிச்சுக்கு தான் நாங்கள் டபிள்யூ உச்சரிக்கக்கூடாது, லண்டனுக்கு வெளியில் இருக்கிற எல்லாத்துக்கும் டபிள்யூ உச்சரிக்கணும் போல கிடக்குன்னு நெச்சிட்டு அதை நோர்விச் என்று வாய்ச்சா அங்கே இருக்கிறார்கள் சொல்லிச்சினோம் அது நோர்விச் எல்லாம் கிடையாது, நோரிச், அதுலேயும் வந்து டபிள்யூவை உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ சொல்லுங்க, பிரித்தானியாவில் இப்படி ஒரு துன்பமா என்று சொல்லி நான் கவலைப்பட்டது சரியா பிள்ளையா? ஏனென்று சொன்னால் யூகேல இருக்கக்கூடிய பல ஊர்கள் வந்து அது எழுதுறது ஒரு மாதிரி இருக்கும், அதை சொல்றது வேற மாதிரி இருக்கும், அதாவது உச்சரிப்பு வந்து வேற மாதிரி இருக்கும். போன முறை நாங்கள் யூகே ஸ்டோரிஸில் வந்து வித்தியாசமான பேர்களை கொண்ட ஊர்களை பார்த்தோம். இந்த முறை வந்து வித்தியாசமான உச்சரிப்புகளை கொண்ட ஒரு சில ஊர்களை பார்க்க போகிறோம். இது தமிழடியான் வழங்கும் யூகே ஸ்டோரிஸ்.
லண்டனில் தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய, தமிழ் கடைகள் நிறைய இருக்கக்கூடிய, தமிழ் கலை கலாச்சாரத்தோட தொடர்புடைய நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் இந்த ஊர். இதனுடைய பேர் எப்படி வாசிக்கிறது? East Ham. அந்த ஹேமேன் அதில் வந்தது, ஹேம்ன்றது ஒரு சாப்பாடு தானே என்றெல்லாம் யோசிச்சு போட்டு சரி ஓகே ஈஸ்ட் ஹேம் என்று வாசித்தேன். அது சரியாகத்தான் இருந்தது. எல்லாருமே ஈஸ்ட் ஹேம் ஈஸ்ட் ஹேம் என்று சொல்லிச்சினோம். சரி, பிரச்சனை இல்லை, ஈஸ்ட் ஹேம். அதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஸ்ட் ஹேம் என்று சொல்லி இன்னும் ஒரு ஊர் ஒன்று இருக்குது. சரி okay, East Ham West Ham, அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இதே நினைப்போட ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன்னு சொல்லி போட்டு லண்டனுக்கு மேலே இருக்கிற இன்னும் ஒரு ஊருக்கு போனால் அதுதான் இந்த ஊர். அங்கே போயிட்டு பேர்மிங் ஹேம் என்று சொன்னால் அங்கே சொல்லிச்சினம் இது ஹேம் எல்லாம் கிடையாது, இது ஈஸ்ட் ஹேம் மாதிரி ஹேம் எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, சொன்னால் இங்கே எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிப்பினம், உங்களை ஒரு மாதிரி பாப்பினம், நீங்கள் பேர்மிங்கம் பேர்மிங்கம் என்று சொல்லணும்னு சொல்லி. அந்த உச்சரிப்பு கூட சரியா இல்லையான்னு எனக்கு வடிவா தெரியல. அது ஒரு மாதிரி ஹேம் இல்லை ஹம்மும் இல்லை, ஒரு மாதிரி ஹம் பேர்மிங்கம் அப்படின்னு உச்சரிக்கணும்னு சொல்லி. அதோட இன்னும் ஒன்றும் கேள்விப்பட்டேன், இந்த பேர்மிங்கம்மை வந்து பேர்மிங்கம்ல இருக்கிறார்கள் ஒரு மாதிரியும் லண்டன்ல இருக்கக்கூடியாக்கள் அல்லது வேறு இடங்கள்ல இருக்கிறார்கள் வந்து வேற விதமாயும் உச்சரிக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எனவே நான் அங்காலயம் இல்லாமல் இங்காலயம் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக கூட்டி கழிச்சு பேர்மிங்கம் என்று சொன்னேன், தப்பிட்டேன். அது ஓரளவு எல்லாருக்கும் விளங்கிச்சது, இதுதான் பேர்மிங்கம் என்று சொல்லி. அப்படியே பேர்மிங்கம் மாதிரியே இன்னும் ஒரு அழகான ஊர். இந்த ஊருன்ற பேரை கேள்விப்பட்டாலே எங்களுக்கு மான்கள் தான் ஞாபகம் வரும். நல்ல அழகழகான மான்கள் நிறைந்த பாக்குகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு அழகான ஊர் அதுதான் இது, அதுதான் நொட்டிங்கம். எனவே நான் பேர்மிங்கம்ல பட்ட அனுபவத்தால இதை ஹேமண்டெல்லாம் சொல்லாமல் நொட்டிங்கம் என்று சொன்னேன். அது சரியா வந்துட்டுது, பிரச்சனை இல்லை. அப்போ பேர்மிங்கம்லையும் பாஸ் பண்ணியாச்சு, நொட்டிங்கம்லையும் பாஸ் பண்ணியாச்சு. அதே நினைப்போட லண்டனுக்கு போனால் அங்கே இப்படி ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு இப்படி ஒரு பேர். இது எப்படி வாசிக்கிறது? ஹம்மண்டு வாசிக்கிறதா ஹம்மண்டு வாசிக்கிறதா? ஒரே குழப்பமா இருந்தது. எனவே கூட்டி கழிச்சு டொட்டன்ஹம் கோட் ரோட்டுன்னு சொல்லி வாசிக்க ட்ரை பண்ணினேன். ஆனால் அங்கிருந்தாக்கள் சொல்லிச்சினம் இது டொட்டன் ஹேமும் கிடையாது, டொட்டன் ஹேமும் கிடையாது, டொட்டன் ஹம்மும் கிடையாது, அப்படியே கிடையாது. இதனுடைய பேர் வந்து டொட்னம், டொட்னம் கோட் ரோட். இதுக்கு ஹேமும் கிடையாது ஹம்மும் கிடையாது, டொட் நம் நம்மள தான் முடிக்கணும்னு சொல்லி இங்கே லண்டனில் இருக்கிறார்கள் சொல்லிச்சினோம். அப்போ தான் இன்னும் பயங்கர குழப்பமாக இருந்தது. இந்த ஊர்களை எப்படித்தான் வாசிக்கிறது, இதுக்கென்று சொல்லி ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கா, இதுக்கென்று சொல்லி ஏதாவது சிஸ்டம் இருக்கான்னு சொல்லி விசாரித்து பார்த்தா அப்படி எந்த விதமான சிஸ்டம் இல்லைன்னு சொல்லி என்னுடைய இங்கிலீஷ் டீச்சர் சொன்னா. அப்போ நான் டீச்சரை கேட்டேன், இதை எப்படித்தான் டீச்சர் வாசிக்கிறது, ஏதாவது ரூல்ஸ் இருக்கா, ரெகுலேஷன்ஸ் இருக்கா, ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொன்னா. அவள் பிரிட்டிஷ் டீச்சர், இங்கே பிரிட்டிஷ் அவாவே சொன்னா I don't நோண்டு.
அதுக்கு பிறகு இந்த ஊர்களோட பேரை உச்சரிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுது. யூகேல நான் எதிர்கொண்ட ஒரு பெரிய பிரச்சனைகளில் இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக போயிட்டுது. ஒவ்வொரு ஊரையும் வந்து எப்படி உச்சரிக்கிறேன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் எழுதுறது ஒரு மாதிரி கிடக்கும், அதை உச்சரிக்கிறது வேறு மாதிரி இருக்கும். அந்த ஊருன்ற பேரை சொல்லி இதுக்கு எப்படி போறேன்னு கேட்டால் அவர்கள் திருதிரண்டு முழிக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சரியனி போட்டு அதுக்கு பிறகு நான் தேட ஆரம்பித்தேன் ஒவ்வொரு ஊரையும் எப்படி உச்சரிக்கிறேன்னு சொல்லி. அப்படி தேடிக்கொண்டு போகக்குள்ள அடுத்த ஒரு பொறியில போய் மாட்டினேன். நாங்கள் சின்ன வயசுல இருந்தே இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். வாசிக்கிறது ரீடிங். வாசிக்கிறத ரீடிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். I am reading, you are reading, she is reading என்று சொல்லி சின்ன வயசுல இருந்தே நாங்கள் பல வசனங்களை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கிறோம். அப்போ ரீடிங் என்று சொன்னால் வாசிக்கிறது. அதே பேரில் அங்கே ஒரு ஊர் ஒன்று இருக்குது. லண்டன்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னு சொன்னால் இதே பேரில் ஒரு ஊர் இருக்குது. ஆனால் அந்த பேரை சொல்லும்போது நீங்கள் ரீடிங்னு சொன்னீங்கன்னு சொன்னால் ரீடிங்கில் இருக்கிறார்கள் விழுந்து விழுந்து சிரிப்பினம். அது ரீடிங் கிடையாது, ரெடிங். ரெடிங். அதில் உள்ள ஏயை தூக்கிடணும். ஏ எடுத்து போட்டு ரெடிங் என்று சொல்லணுமாம். என்ன இது எழுதுறது ரீடிங் என்று சொல்லி, அப்புறம் ஏன் அதை நாங்கள் ரெடிங் என்று சொல்லணும்னு சொன்னால் இந்த கேள்விக்கு யார்கிட்டையுமே பதில் கிடையாது. எனவே அண்டையிலிருந்து நானும் ரெடிங் என்றே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். சரி, ரீடிங்குக்கு தான் இப்படி ஒரு சோதனை என்று பார்த்தா யூகேல இருக்கக்கூடிய சில பல ஊர்கள் இப்படி முடியும், மவுத் என்று முடியும். நாங்கள் இந்த மவுத் என்ற சொல்ல வந்து சின்ன வயசுல இருந்து படிச்சிருப்போம். Head, hair, eyes, nose, mouth என்று சொல்லி ஆரம்பிப்போம். எங்களுடைய முதலாவது இங்கிலீஷ் பாடமே அங்கிருந்து தான் ஆரம்பிக்கும். ஹெட் ஹேர்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். பார்ட்ஸ் ஆஃப் the பொடி என்று தலைப்பை போட்டுட்டு சின்ன வயசுலேருந்து படமாக்கி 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 கொண்டு வருவோம். மவுத் என்றா வா என்று எங்கள் எல்லாருக்கும் பட்டிவா தெரியும். நிறைய ஊர்கள்ன்ற பேரில் முடியக்குள்ள வந்து மவுத் மவுத்ன்னு முடியும். அப்போ நாங்கள் அப்படித்தான் வாசிக்கிறதாக்கும் என்று சொல்லி போட்டு போர்ட்ஸ் மவுத் என்று சொல்லி நல்ல ஒரு அழகான கடற்கரை, நல்ல ஒரு அழகான ஊர். அந்த கடற்கரையிலிருந்து காற்று வாங்கினாலே அவ்வளவு சுகமாக இருக்கும் போர்ட்ஸ் மவுத். அங்கே போய் பார்த்தா அது போர்ட்ஸ் மவுத் கிடையாதாம், அது மவுத்தே கிடையாதாம், அது முத்தண்டு வாசிக்கணுமாம். அதுவும் முத்தண்டு அழுத்தியெல்லாம் வாசிக்கக்கூடாது, ஒரு மாதிரி முத் என்று வாய்க்குள்ள ஒரு மாதிரி வாசிக்கணும். எனவே போர்ட்ஸ் முத், போர்ட்ஸ் முத் அப்படின்னு வாசிக்கணுமாம். இந்த உச்சரிப்பெல்லாம் சரியான உச்சரிப்பு நான் சொல்ல வரையில, இது ஒரு அன்னளவான உச்சரிப்பு தான். அந்த மவுத்தண்டு எப்படியோ வாசிக்கிறது இல்லை, முத்தண்டு வாசிக்கணும், அதையும் அழுத்தாம வாசிக்கணும்னு சொல்லி. எனவே மவுத் மவுத்தண்டு முடிகிற எல்லா ஊரையும் வந்து இப்படித்தான் வாசிக்கணும்னு சொல்லி அதுக்கு பிறகு பேர்ன்மூத், வேமூத் அந்த சொல்லி என்னென்ன ஊரெல்லாம் மவுத்தில் முடியுமோ அது எல்லாத்தையும் முத்து முத்தண்டு வாசிக்க ஆரம்பிச்சு அதை பழகி எடுக்கிறதுக்கே கொஞ்ச நேரம் ஆச்சுது. அது அடுத்த ஒரு பெரிய துன்பமாக போய் முடிஞ்சுது. அப்படியே இந்த சுகமான துன்பத்தை அனுபவிச்சு கொண்டு ஊரெல்லாம் சுத்தி கொண்டு வரைக்குள்ள லண்டன்ல இப்படி ஒரு சின்ன ஊர் ஒன்று கண்ணில் பட்டுச்சுது. ஒரு சிறிய பகுதி ஒன்று இப்படி கண்ணில் பட்டுச்சுது. இது எப்படி வாசிக்கலாம்? இதுன்ற முதலாவது சொல்ல எங்களுக்கு தெரியும் சவுத். சவுத் தெற்கு. அது நாங்கள் சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு வரோம், நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் என்று சொல்லி. சரி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சொல்ல வந்து வார்க்கண்டு வாசிக்கிறதா போர்க்கண்டு வாசிக்கிறதான்னு சொல்லி குழப்பமா இருந்தது. சரி, அதை ஒரு பக்கம் ஓரமாக வச்சு போட்டு சவுத்தையாவது சரியா வாசிப்போம்னு சொல்லி போட்டு சவுத் வார்க் என்றும் சவுத் வோர்க் என்று சொல்லியும் ரெண்டையும் பாடமாக்கி வச்சிருந்தேன். எது சரியா வருதோ அதை தூக்கி போட்டுருவோம் என்று சொல்லி சவுத் வார்க் சவுத் ஒர்க் என்று சொல்லி கடைசியாக நான் கேள்விப்பட்டேன், அது சவுத் வார்க்கும் இல்லை சவுத் ஒர்க்கும் இல்லை, அதனுடைய பேர் வந்து சவோக். சவோக் அதாவது வந்து இந்த சவுத்துக்கு மரியாதையும் இல்லை, சவுத்தண்ட பேரை உச்சரிக்கிறதும் இல்லை. அதை எப்படி நீங்கள் மவுத்தன் எழுதி போட்டு முத்தண்டு வாசிக்கிறீங்களோ அதே மாதிரி சவுத்தன் எழுதி போட்டு சவோ அல்லது சா சரி என்று நான் முடிவெடுத்துட்டேன். இனிமேலும் எங்கேயாவது சவுத்தன்ற ஒரு சொல்ல கண்டா அதை சவுத்தண்டே உச்சரிக்கிறது இல்லை. சவுத்தை நான் அடியோட மறந்துட்டேன். சவுத்தண்டா எனக்கு என்னண்டே தெரியாது, நான் சாண்டு மட்டும் தான் சொல்லுவேன், ச அதை மட்டும் தான் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லி ஒரு உறுதியோட வேறொரு ஊருக்கு போனால் அதுவும் ஒரு நல்ல ஒரு அழகான கடற்கரை, நல்ல ஒரு ரம்மியமான இடம். அதுன்ற பேர் வந்து சவுத் ஆம்டன் என்று இருந்துச்சுது. நான் அலர்ட் ஆகி இதை சவுத் ஆம்டனே வாசிக்கக்கூடாது, இதை சாம்டன் சாம்டன் என்று தான் வாசிப்பேன் என்று சொல்லி ஒற்றை காலில் நின்றா அங்கே இருக்கிறாங்க சொல்லிச்சினம், தம்பி இப்படி வாச்சிங்கன்னு சொன்னால் இங்கே எல்லாரும் சிரிப்பினம், இது சவுத் ஆம்டன் தான், இங்கே வந்து நீங்கள் சவுத்தை உச்சரிக்கத்தான் வேணும் என்று சொல்லி நான் யோசிச்சேன். அது என்ன லண்டனில் சவுத்தை உச்சரிக்கக்கூடாது, இங்கே வந்து சவுத்தை உச்சரிக்கணும். லண்டனில் வந்து சவுத்தை வந்து சான்னு சொல்லணும், இங்கே வந்து சவுத்தை வந்து முழுமையாக சவுத்துன்னு சொல்லணும். இதெல்லாம் என்ன ஊர் நியாயம், இதெல்லாம் என்ன ரூல்ஸ், என்ன ரெகுலேஷன்ஸ், இதெல்லாம் என்ன சட்டங்கள், எதுவுமே தெரியல. இதை பற்றி யார்கிட்டையும் எந்த விளக்கமும் கேட்க முடியாது. எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லி தெரியணுமோ அப்படியே உச்சரிக்கிறது மச் பெட்டர். லண்டனுக்குள்ள இன்னும் ஒரு அழகான இடம், ஒரு அழகான பகுதி, நிறைய உல்லாச பிரயாணிகள், டூரிஸ்ட் எல்லாம் வந்து குவியிற ஒரு இடம். நிறைய பில் போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு, நிறைய கலகலப்பான விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கும், ஒரே ஹாப்பினிங்காக இருக்கும். ஒரு பக்கத்துலேருந்து ஒரு ஆள் கிட்டார் வாசிப்பார், ஒரு பக்கத்துலேருந்து ஒரு ஆள் பாட்டு பாடுவார், ஒரு பக்கத்துலேருந்து ஒரு ஆள் ஒட்டக்சிலில் சைக்கிளை ஓடி ஏதாவது வித்த காட்டுவார். இந்த மாதிரி ஏதாவது பரபரப்பான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் இருக்கிற டைம் ஸ்கொயர் மாதிரி ஒரு மினி டைம் ஸ்கொயர் என்று சொல்லலாம். ஆனால் அதுக்கு பேர் வந்து டைம் ஸ்கொயர் கிடையாது, அதனுடைய பேர் வந்து இந்த பேர். இது எப்படி வாசிக்கிறது என்று சொல்லி கூட்டி கழிச்சு நான் எப்படி வாசிச்சேன் தெரியுமா? லெய் செஸ்டர் ஸ்கொயர், லெய் செஸ்டர் ஸ்கொயர். உச்சரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் இதை பாடமாக்கி வச்சுக்கொள்வோம். லெய் செஸ்டர் ஸ்கொயர் என்று சொல்லி பாடமாக்கி வச்சிருந்தா கடைசியாக கேள்விப்பட்டேன், அது அப்படியெல்லாம் உச்சரிக்கிறே இல்லையாம், அதில் வர சிஏயோ இஏயோ கணக்கிலேயே எடுக்கிறே இல்லையாம், அது வந்து லெஸ்டர் ஸ்கொயர், லெஸ்டர் ஸ்கொயர் என்று தானே வாசிக்கணுமாம் என்று சொல்லி அடுத்த துன்பம் ஆரம்பம். அப்படியே தேடிக்கொண்டு போகக்குள்ள இன்னும் ஒரு ஊர் ஒன்று கண்ணில் மாட்டிச்சுது. அதுதான் இந்த ஊர். இந்த ஊரை நான் வாசிக்கிறதுக்கு முயற்சி செய்யவும் இல்லை, அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. ஏன்னு சொன்னால் இது எப்படி வாசித்தாலும் இதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்க மட்டும் எனக்கு தெரியும். இதை நாங்கள் வாசிக்கிற மாதிரி வாசிக்கவே முடியாது. இதை வந்து பை செஸ்டர் என்றோ பி செஸ்டர் என்றோ வாசிக்க கூடாண்டும் முடிவெடுத்துட்டேன் நான். இதில் வேறு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கடைசியாக கேள்விப்பட்டேன், இது வந்து பிஸ்டர் பிஸ்டர் என்று சொல்லி அதில் வர சிஐஓ இஐஓ உச்சரிக்கக்கூடாது, நேரடியாக பிஸ்டர் என்று வாசிக்கணும் என்று சொல்லி. இப்படியே இந்த பிஸ்டரில் இடர்பட்டு விழுந்தொழும்பி தட்டு தடுமாறி எழும்பி அப்படியே போய்கொண்டிருக்கும் போது இன்னும் ஒரு ஊர் கண்ணில் பட்டுச்சுது. இந்த ஊர் ஏற்கனவே கேள்விப்பட்ட ஊரா இருக்கே, கேள்விப்பட்ட பேரா இருக்கே, இதுலேயும் ஏதாவது வில்லங்கம் இருக்குமோ? ஏன்னு சொன்னால் இதுலேயும் நடுவில் சி வருது, ஹெச் வருது, இ வருது, இந்த மூண்டையும் தூக்கி அங்கால வச்சு போட்டு தான் உச்சரிக்கணுமோ, ஒருவேளை மன்ஸ்டர் அப்படித்தான் உச்சரிக்கணும் என்று சொல்லி யோசிக்கும் போது சின்ன வயசுல இருந்தே நாங்கள் ஊரில் இருக்கும்போதே இந்த ஊரை கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னோட சொன்னால் கடவுள் புண்ணியத்தில் வந்து இங்கே ஒரு ஃபுட்பால் கிளப் இருக்கிறபடியால் அந்த புண்ணியத்தில் இந்த பேரை கேள்விப்பட்டு வச்சிருக்கிறோம். இருந்தாலுமே கூட இங்கே எந்த விதமான பிரச்சனையுமே இருக்கையில நாங்கள் சின்ன வயசுல கேள்விப்பட்ட அதே மான்செஸ்டர் தான் மான்செஸ்டர் தான். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இதில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களையும் நாங்கள் உச்சரிப்போம். அப்பாடான்ற ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. சரி, இதுக்கே இவ்வளவு சலிச்சு கொள்றீங்களே, இதுக்கே இவ்வளவு அலுத்து கொள்றீங்களே, அப்போ அடுத்து வரப்போகிற ஊர்ன பேரை கேட்டீங்கன்னா என்னதான் செய்யறது? அதுதான் இந்த ஊர். இது எப்படி வாசிக்கிறது, இவ்வளோ பெரிய நீளமாக இருக்கே என்று சொல்லி போட்டு இதை நாங்கள் தட்டு தடுமாறி வூல் ஃபார் டிஸ் வேர்த்தி, வூல் ஃபார் டிஸ் வேர்த்தி என்று வாசிக்கணுமாக்கும் என்று சொல்லி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு எழுத்தா கூட்டி கழிச்சு வாசிச்சா அது அப்படியே கிடையாது. இதனுடைய உச்சரிப்பு வந்து இதில் எழுதப்பட்டிருக்க முறைக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் நம்பவே மாட்டீங்கள். இந்த உச்சரிப்பை நானே எழுதி வச்சுக்கிறேன். வோல்சரி, வோல்சரியாம். எங்கிருந்து இதுல இருந்து வோல்சரி வந்தது, எப்படி வோல்சரி வந்ததுன்னு சொல்லி எனக்கே தெரியல. எந்தெந்த எழுத்துக்களை விட்டு எந்தெந்த எழுத்துக்களை கூட்டி இந்த வோல்சரியை எடுத்தாங்கன்னு சொல்லி தெரியல. ஆனா இந்த ஊருண்ட பேர் வோல்சரி. இப்ப சொல்லுங்க, பிரித்தானியாவில் இப்படி ஒரு துன்பமா என்று சொல்லி நான் தலைப்பு போட்டது சரியா பிழையா? இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி, நீங்கள் வசிக்கிற ஊர்ல இப்படி ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கா, இப்படி ஏதாவது துன்பங்கள் இருக்கா? அந்த ஊரை வந்து எப்படி வாசிக்கிறது? சரியா வாசிக்கணுமா? வெளியாக்கள் வந்து சரியா வாசிக்கணுமா அல்லது பிளபிளையா வாசிக்கணுமா? அவைய சொல்றதை கேட்க உங்களுக்கு சிரிப்பு வருதா? அதை எப்படி வாசிக்கிறது? இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது தமிழடியான் வழங்கிய யூகே ஸ்டோரிஸ் பாகம் ரெண்டு. இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல இன்னும் ஒரு வித்தியாசமான ஸ்டோரியுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.